மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை 2ஆம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னும், இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது. இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா?
அன்பான மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவரை 11ஆம் இடத்துல இருந்த குரு லாபங்களை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப அவரு 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 12ஆம் இடத்துக்கு வந்திருந்தாலும் வரவுக்கேற்ற செலவும் செலவுக்கேற்ற வரவும் கொடுப்பாரு. பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இருந்தாலும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குருவை பொறுத்தளவுக்கு எப்போதுமே நாம முழு சுபர் அப்படிம்போம். முழு சுபர் அப்படிங்கிறதுனால சுப செயல்களை மட்டும் செய்வார். என்ன ஒண்ணு ஒண்ணு அப்படின்னாக்க 12ல இருக்கிறதுனால அள்ளி கொடுக்கறது பதில் கிள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இந்த குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையா பணங்களை செலவு பண்ணுங்க. வரவுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. செலவு பண்ணா கடனாளி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இதை தவிர குரு பகவானுக்கு பார்வை பலம் அப்படின்றது உண்டு. குரு பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியுடைய 5ஆம் வீடை பார்க்குறாரு. எப்படி 5ஆம் வீடுல 4ஆம் வீடை பார்க்குறாரு. 4ஆம் வீடு அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல, வண்டி, வாகனம், மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நாளா பைக் வச்சிருந்தவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கார் வச்சிருக்கிறவங்க லேவிஷான கார், அதாப்பட்டது ப்ரொமோஷனான கார், அதாப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லேவிஷ் அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான கார், எல்லா லக்ஸரியும் உண்டான கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஏன்னா 4ல கேது பகவான் இருக்காரு. 4 அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய இடம் மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். மாத்ருஸ்தானத்துல உண்டான கிரகமான கேது இருக்கிறதுனால இதுவரையிலும் அம்மாவுடைய உடல் நலத்துல தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவு அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, குரு பார்த்தாக்க, பிரகஸ்பதியான குரு பார்த்தாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்ப இந்த வெற்றி எளிதாகக்கூடிய காலகட்டங்கள். இது நாள் வரையிலும் உங்களுடைய அம்மாவுடைய உடல் நல தொந்தரவுனால ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. என்ன உபாதைன்னே கண்டுபிடிக்க முடியாத காலகட்டமாகவும் இருந்துச்சு. இப்ப அது எல்லாமே நிறைவேறி பிரச்சனைகள் தீர்ந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆன தாயாருக்கு வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டாகும்.
அடுத்தது 4ஆம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவோம். அந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் அல்லது குழந்தைகள் லோயர் எஜுகேஷன்ல இதுவரையிலும் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. படிப்புல கவனமின்மை இருந்துச்சு. அந்த கவனமின்மை அத்தனையும் விலகக்கூடியது. இது நாள் வரலும் படிப்புல கவனம் இல்லாததுனால தாய் தந்தையர்கள் போயிட்டு டீச்சர்ட்டையும் பிரின்ஸ்பால்ட்டையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அது எல்லாம் விலகும். அந்த மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சத சப்தம பார்வையா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். இதுவரை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கிறதுல சிரமம் இருந்துச்சு. கடந்த காலகட்டங்கள்ல வேலையே இல்லாம பிரச்சனைகளே சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியினால உண்டாகும். இதை தவிர ரொம்ப வருஷமா கான்ட்ராக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல நோய் நொடியினால பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நோய் நொடிகள் விலகக்கூடியது. அதே போல அந்த 6ஆம் இடத்தை நம்ம சொல்லுவோம் ரண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகள்னால தொடர்ந்து வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்ப அந்த எதிரிகளால வீழ்த்தப்பட்டுட்டு இருந்தவங்க எதிரிகளை வீழ்த்தக்கூடிய காலகட்டங்கள் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப எதிரிகள் அற்ற நிலைக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே வெற்றியை கொண்டாடக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு பேரு. இதை தவிர ராசிக்கு 9ஆம் குரு பகவானுக்கு 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 8ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல மறைவு ஸ்தானம்னு பேரு. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உயர்கல்விக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் செல்லணும் அப்படின்னு முயற்சித்தவங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. IIT, JEE, NEET, IAS, IPS, PhD பண்ணணும்னு நினைக்கிற மிதுனராசி குழந்தைகளுக்கு கண்டிப்பா எதிர்பார்த்ததோட பெரும் வெற்றியும் பெரும் மார்க்கும் கிடைச்சி உங்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்கள்ல விரும்பின கோர்ஸு கிடைக்கும். இதை தவிர வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ள யூனிவர்சிட்டிகள்ல வேலை கிடைக்கும், இடம் கிடைக்கும். சரி, இடம் மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னாக்க அதற்குண்டான பொருளாதாரமும் பண வாய்ப்புகளும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராகு அப்படின்றது குரு இடம் கொடுத்ததுனால அந்த ராகு கோதண்ட ராகுவா இருக்கும். இதுவரை பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதோ வரத்துக்கும் போறதுக்கும் கரெக்டா இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக நல்ல நல்ல பண வரவுகள் வரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். இதை தவிர நீங்க இருக்கிற வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுக்கு புதிய தொழிலாளர்கள் மற்றும் விசுவாசமுள்ள தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. எப்போ ஒருத்தவங்களுக்கு விசுவாசமுள்ள தொழிலாளர் கிடைச்சிச்சாச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உடைய ஒப்பந்தங்கள் இருக்கும். அந்நிய மொழி, அந்நிய மதம் பேசுறவங்க கூட திடீர்னு உங்களுக்கு நட்பு உண்டாகி அதன் மூலியமாக திடீர் திடீர்னு பணம் வரும். லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் போன்ற தொழில்கள் செய்யக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள்ல வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. தனஸ்காரகனான குரு நல்ல நிலையில இருக்கிறதுனாலையும், ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் மிக மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். புதன் அப்படின்றது அனலைஸ் கொடுக்கக்கூடியவங்க. அதனால இந்த பிகாம், எம்காம், சிஏ, ஐசிடபிள்யூஏ போன்ற எழுதக்கூடிய மிதுனராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரையிலும் கடந்த காலகட்டங்கள்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி இருந்தவங்களுக்கு உங்களுக்கு புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய வேலை வாய்ப்புகளும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுல கிடைக்கும். இதை தவிர வேலைக்கு போகும் பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் இருந்த பகைகள் விலகி நட்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக பண வரவும் திடீர் பொருளாதார உயர்வும் ஏற்படும். பணியில நிரந்தர தன்மை ஏற்படும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தலைவருடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி வெற்றி வெற்றி வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை அரசாங்கத்துக்கு கூட உங்களுக்கு இருந்த லிட்டிகேஷன், உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். அப்ப விருச்சிக ராசி, மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இது ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள் சொல்லலாம். ஸோ மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு அளவுக்கு அடங்காத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையோடு இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும். வாக்கு கடன் கொடுக்கறதையும் தவிர்க்கணும். கடன் கொடுத்தா திருப்பி வரத்துக்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. மொத்தத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஆண்டா நல்ல ஆண்டு. ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் செயல்படலை, சரியா இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் உண்டாகும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்க உள்ள குருக்கள்கிட்ட போயிட்டு 2 லிட்டரு மாசம் மாசம் நாட்டு செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அதுல 1 லிட்டரு நாட்டு செக்கு நல்லெண்ணெய் எம்பெருமான் ஈசபெருமானுக்கு ஈஸ்வரனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கங்கன்னும், இன்னொரு எண்ணெயை பொறுத்த அளவுக்கு அங்க எரியாத தீபங்களை எரியறதுக்கு உண்டான காரியங்களையும் தீபம் ஏற்றவும் கொடுங்க. இதை தவிர அங்க உள்ள குருமார்களுக்கு, அங்க உள்ள பூசாரிகளுக்கு, அங்க உள்ள சிவாச்சாரியார்களுக்கு மாதா மாதம் குறைஞ்சபட்சம் ஒரு 200 ரூபா பணம் கொடுத்துட்டு 2 லிட்டர் நாட்டு செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க. அதே போல தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை 54 எண்ணிக்கை கொண்ட வெள்ளை மூக்கு கடலை மாலை தட்சிணாமூர்த்திக்கு செலுத்திட்டு வந்தீங்கன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் எளிதா விளங்குமா விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.